காய்ஸ், நம்ம கூட வந்த அண்ணனுக்கு முதல் மீன். பிடிங்க பிடிங்க, மீனை பிடிங்க.
வாயில ஏறிடுச்சு. ட்ரிபிளுக்கு உடம்புல ஏறிடுச்சு.
காய்ஸ், அண்ணன் பார்த்தீங்கன்னா 10 கிராம் ஜிக்கில் பிடிச்சிருக்காரு.
15 கிராம்.
15 கிராம்ஸா? ம், இதான் ஃபஸ்ட்டு மீனா?
ஃபர்ஸ்ட் மீன் லூர்ல.
இங்கே லூரில். ஆமாம், சூப்பர். காய்ஸ், ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம், ஆக்டிவிட்டி இல்லை. அதனால் அல்ட்ராலைட்டுக்கு மாறின உடனேயே ஃபஸ்ட்டு காசுலேயே நம்மளுக்கு ஒரு மீன். எடுத்துக்கிறீங்களா?
பையில போட்டுரு.
வச்சுப்போம்,
முக்கியமாக மேலே தானே போவான்.
பார்ப்போம், அடுத்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப சின்ன சின்னதாக இருக்காங்க.
ஓ, நம்ம வச்சுக்கலாம். கேஸ் நம்மளுக்கு மீன் எதுவுமே மாட்டலைன்னா பூனைக்கு போட்டுறணும். வீட்டில் ஒரு பூனை காத்துக்கிட்டு இருக்கும். அண்ணா சைஸ் நல்ல சைஸு.
மக்களே, மீன் மக்களே, ஊத்தா ப்ராப்ளம் வரே வா பெருசா.
இல்லை இல்லை, அந்த தூக்கிறேன். நல்ல சைஸு.
வர வரப்பா கடிச்சிட போகுது.
காய்ஸ், ஃபைனலாக லேண்ட் பண்ணியாச்சு. நல்ல சைஸு, அரை கிலோ கொஞ்சம் மேலேயே இருக்கும். செம்ம ஃபைட்டை கொடுத்தான்.
கிலோ இருக்கு மக்களே.
ஒரு வழியாக ஏற்றியாச்சு. நான் எப்படியே கட்டாயிரமோன்னு நினச்சேன், கல்லுக்கிட்ட போகிறதுல அப்படியே லேண்ட் பண்ணியாச்சு. வா அச்சா,
வாடா வாடா வாடா.
இதுவும் நல்லா சைஸு.
இந்த ஆக்ஷன் தான்ப்பா கணக்கு. உனக்கே தெரியாம நீ பிடிச்சதை நான் வீடியோ வேற எடுத்து வச்சுக்கிறேன். பேசாம பையன் இங்க தூக்கி வந்துடுவா.
ஆ, தூக்கிட்டு வந்துருங்கண்ணே. காய்ஸ், நல்ல சைஸு, இன்னும் ஒரு கால் கிலோ கிட்ட இருக்கும். அப்போ இன்னும் வச்சுட்டு அடுத்த ட்ரை பண்ணலாம். அச்சோ சார், அன்னும் காயிருச்சுண்ணே.
ஸோ கைஸ், இன்னைக்கு ஃபிஷிங் செஷன் முடிச்சாச்சு. மணி இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 8:30 ஆயிடுச்சு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா கலங்கிருச்சு. 2-3 நாளாக நல்லா காற்றடிச்சிட்டு இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நல்லா குறைஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் தண்ணி கலங்கினால பெருசாக ஆக்டிவிட்டிஸ் எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் டோட்டல் கேச்சஸ் பார்த்தீங்கன்னா இவங்க தான்.
6 மீன்.
ஆமாம். ஸோ இந்த 1/4 கிலோ அரை கிலோ சைஸ்லாம் வந்து இப்போ ரொம்ப கம்மியாக தான் மாட்டுது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஃபிஷ்ஷிங்காக ஃபீல் ஆச்சு. ஸோ அந்த ஹாஃப் கேஜி ஃபிஷ்ஷை ஃபைட் பண்ணால் தான் நல்லா இருந்துச்சு அல்ட்ராலைட்டில். அண்ணன் பார்த்தீங்கன்னா லூரில் இன்றைக்கி தான் முதல் மீன். எத்தனை வருஷம் கழிச்சு 2 மீன் பிடிச்சிருக்காரு அண்ணன்.
2.
ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு அண்ணன் பெயிட்டிலேருந்து இப்போ தான் லூருக்கு மாற்றிருக்கோம். ஸோ பார்ப்போம். ஸோ கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இன்னொரு தரமான கண்டென்ட்டோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye bye.
Bye bye.